Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை, மே மாதம் 17ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கருத்துள்ள ஜெபம். இன்றைய தியான வசனம் ஏசாயா 29ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. தியானம். குறித்த ஒரு ஊரிலே வாழும் மக்களின் வாழ்விலே துன்பங்கள் துக்கங்கள் ஏற்படும் போது, அதே ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவன் அவர்களோடு சேர்ந்து தானும் துக்கப்படுகிறேன் என்பதை காட்டும்படிக்கு அவர்களுக்கு ஆறுதலின் வார்த்தைகளை சொல்லி வந்தான். அவன் பேச்சில் வல்லமையுடையவனாக இருந்ததாலும் அவனுடைய குரல் வளம் நன்றாக இருந்ததாலும் அடுக்கடுக்கான வார்த்தைகளை இணைத்து கவிதை நடையிலே வசனங்களை தொகுத்து கூறிக்கொள்வான். தானும் அவர்களில் ஒருவனைப் போல தன்னை காண்பித்து வந்த போதும் அவன் மனதார அந்த காரியங்களை செய்வதில்லை என்றும் அருமையான வார்த்தைகளை வெளிவேடமாக கூறிக்கொள்கிறான் என்றும் அவன் வீட்டார் நன்றாக அறிந்திருந்தார்கள். ஆனாலும் மக்கள் மனதை கவர்ந்து அவர்களின் பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வது அவனுக்கு பிரியமாக இருந்தது. மக்கள் அவனை பாராட்டும் போது அவன் இன்னும் அநேக பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு இன்னும் அதிகமாக தான் செய்வதை செய்து வந்தான். அந்த மனிதன் மட்டுமல்ல, மற்றவர்கள் தங்களை பாராட்டும் போது அதை குறித்து மனக்குளிர்ச்சி அடையாதவன் யார்? இவ்வண்ணமாக ஒரு நாள் ஒருவன் தன்னை அறியாமலே சுபாவமாகவே ஒரு நற்கிரியை செய்துவிட்டான். அதை கண்ட அயலவர்கள் அவன் அதை சிறப்பாக செய்தான் என்று அவனை பாராட்டினார்கள். நாட்கள் சென்ற பின்பு பாராட்டுதலை பெற்றுவிட்டேன், இனி எப்படியாவது சில நற்கிரியைகளை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் அவனுக்குள் உண்டாயிற்று. ஒருவேளை இவைகள் உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் அன்றும் இன்றும் சில விசுவாச மார்க்கத்தார் மற்றவர்களுடைய பாராட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு நன்றாக ஜெபம் செய்கின்றார்கள். தங்கள் குரலை மாற்றி வார்த்தைகளை நாளாந்த சம்பாஷணைகளிலே பயன்படுத்தாத வார்த்தைகளை அடுக்கடுக்காக பேசி மற்றவர்களை கவரும்படிக்கு தேவனை நோக்கி ஜெபிக்கின்றார்கள். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் இத்தகைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்வாரோ? பிரியமானவர்களே, நம்முடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்கும்படிக்கு நாம் கருத்தோடு தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். என் சிந்தையை அறிந்த தேவனே, நான் உமக்கு முன்பாக முகஸ்துதி செய்கிறவனாக காணப்படாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து தூய ஆவியினாலே வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் தொடக்கம் 8ஆம் வசனம் வரை.